கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ்ல முதல் பருவத்துல இருக்கக்கூடிய பயிற்சி புத்தகத்துல உள்ள kalvi selvamum porul selvamum அந்த பாடத்துல உள்ள கேள்விகளுக்கு விடையளிக்க போறோம். வாங்க கேள்விகளை பார்க்கலாம். முதல்ல ஒரே எழுத்தில் தொடங்கும் இரண்டு தொடர்களை எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரே எழுத்துல தொடங்குற ரெண்டு தொடரை எழுதணும். அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு முதல்ல இந்த கூ அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, கூல ஆரம்பிக்கிற இரண்டு தொடர்களை எழுத சொல்லியிருக்காங்க. குரங்கு தாவி குதித்தது, குழந்தை அழகாக சிரித்தது. இது ரெண்டுலையுமே கூ முதல் எழுத்து வருதா? முதல் எழுத்து கூவை வச்சு அவங்க வந்து தொடர் எழுதியிருக்காங்க. அடுத்து பூ, நூ, பூ, கூ இந்த நாலு எழுத்துக்களுக்கும் நாம தான் இரண்டு இரண்டு தொடர்கள் உருவாக்கணும். சரியா? அது எப்படின்னு பார்க்கலாமா? பாருங்க, இந்த பூக்கு நம்ம வந்து இரண்டு தொடர் உருவாக்கியிருக்கோம். பாருங்க, புத்தகம் படிப்பது சிறந்தது, புகழ் கல்வியால் கிடைக்கும். அடுத்து நூ வச்சு இரண்டு தொடர் உருவாக்கியிருக்கோம். பாருங்க, நூல்கள் அதிகம் படிக்க வேண்டும், நூலகத்திற்கு சென்று விரும்பியதை படிக்கலாம். அடுத்து பூ வச்சு இரண்டு தொடர்கள் உருவாக்கியிருக்கோம். பாருங்க, பூவின் மனம் சிறந்தது, பூனை ஒரு வீட்டு விலங்கு. அடுத்து கூ வச்சு இரண்டு தொடர் உருவாக்கியிருக்கோம். பாருங்க, கூரை மேல் சேவல் அமர்ந்திருந்தது, கூழ் வெயிலுக்கு ஏற்ற உணவாகும். இப்போ நாம இந்த பக்கத்திற்கான விடையை பார்த்தாச்சு. இனிமே அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். படத்திற்கேற்ற தொடரை பொருத்துவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன இருக்கு? கலர் நிலம் இருக்கு. அதாவது வறண்ட பாலைவனம் மாதிரி இருக்கிற கலர் நிலம் இருக்கு. அடுத்து இது என்னது? இது வந்து பணம். சரியா? இது என்னது? யானை மேல ஆணை இருக்கு. சரியா? இது என்னது? ஒருத்தர் படிச்சு பட்டம் வாங்கினதை கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த சைடு என்ன கொடுத்துருக்காங்க? சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கல்வி கற்காதவன் எதற்கு ஒப்பானவன், பத்தும் செய்யும். அடுத்து இளமையில் கல்வி. இந்த நாலு தொடர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிற படங்களோட இந்த பக்கம் இருக்கிற தொடர்களை பொருத்தணும். பொருத்துவோமா? முதல்ல இது என்னது? கலர் நிலமா? கல்வி கற்காதவன் எதற்கு ஒப்பானவன் அப்படின்னா கலர் நிலத்திற்கு ஒப்பானவன். சரியா? அதனால நாம இப்போ இதுல இருந்து இதை குடிச்சிடலாம். அடுத்து இது என்னது? பணம். பணம் வந்து பத்தும் செய்யும். சரியா? அதனால இதை இது கூட சேர்த்துருவோம். அடுத்து இளமையிலே நாம கல்வி கற்றோம்னா நம்ம கற்கிற கல்வி வந்து எளிதா மனதுல பதியும் அப்படிங்கிறதால நாம வந்து இளமையிலே கல்வி கற்கணும். அதை தான் இதுல கொடுத்துருக்காங்க, இளமையில் கல்வி. அடுத்து இதை பாருங்க, கல்வி கற்று பட்டம் பெற்ற ஒரு பெண்ணை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி கற்றவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதனால நாம இதை குறிச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தேர்ந்தெடுத்து எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாரும், களர் நிலத்திற்கு, பத்தும், இவ்வுலகம், சிலையில் அப்படின்னு 5 வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதை வந்து இந்த வாக்கியங்கள், இதுல 5 வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. அதுல எதுல பொருந்துமோ அதுல வந்து நாம எழுதணும். சரியா? முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? இளமையில் கல்வி டேஸ் எழுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. அதாவது இளமையிலே நம்ம கல்வி கற்றோம்னா அது வந்து சிலையில் எழுத்து மாதிரி. சிலையில எழுத்து எழுதணும்னா என்ன ஆகும்? அது வந்து காலத்துக்கும் இருக்கும்ல. அதே மாதிரி இளமையிலே நம்ம கல்வி கற்றோம்னா அது வந்து காலத்துக்கும் மறக்காம இருக்கும் நமக்கு அப்படிங்கிறத இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து பசி வந்திட டேஸ் பறந்து போகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பசி வந்திட பத்தும் பறந்து போகும். சரியா? அடுத்து கற்காதவன் டேஸ் ஒப்பாவான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கற்காதவன் எதற்கு ஒப்பாவான்? களர் நிலத்திற்கு ஒப்பாவான். அடுத்து பொருள் இல்லார்க்கு டேஸ் இல்லை. அடுத்து பொருள் இல்லார்க்கு டேஸ் இல்லை. பொருள் இல்லார்க்கு என்னது இல்லை? இவ்வுலகம் இல்லை. அடுத்து இல்லாரை டேஸ் எள்ளுவர். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். சரியா? எல்லாரும், இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். இப்போ இதை எழுதிக்கங்க. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. பசி வந்திட பத்தும் பறந்து போகும். கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். அடுத்து பாருங்க, உரையாடலை படிப்பேன், படத்திற்கேற்ற தொடரை எடுத்து எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நாம உரையாடலை படிச்சிடலாம். தமிழாசிரியர் சொல்றாங்க, மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளி பெறச் செய்வது கல்வி. கல்வி அறிவை நாம் இளமையிலேயே பெறுவதுதான் சிறந்த வழி. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்னும் முதுமொழியை நாம் மறந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மலர்விழி சொல்றா, ஐயா கல்வியின் சிறப்பை புரிந்து கொண்டோம், ஆயினும் கல்வியோடு பொருளும் இருக்க வேண்டுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்கிறா. அதுக்கு தமிழாசிரியர் சொல்றாங்க, ஆம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் எனலாம். பொருளுடையவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. பொருளுடைமை வெற்றி தரும், பெருமை தரும். அவை மட்டுமா, உயர்கல்வி பெறும் வாய்ப்பையும் தரும். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அடிப்படை வாழ்க்கை தேவைகளுக்கு பொருள் கட்டாயம் தேவை. ஆனால் நம்மை மேம்படுத்துவது கல்விதான் என்பதில் எள்ளளவும் ஐயம் இல்லை அப்படின்னு தமிழாசிரியர் உரையை முடிக்கிறாங்க. சரியா? இப்ப நாம உரையாடலை படிச்சாச்சு. படத்திற்கு ஏற்ற தொடரை எடுத்து எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன படங்கள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இதுல வந்து ஒருத்தங்க சிலை செய்யறாங்க பாருங்க, சிலை செய்யறாங்களா. அடுத்து இந்த சைடு என்ன இருக்கு? இது வந்து நாணயம், நாணயத்தோட இரு பக்கம், இது தலை, இது பூ. சரியா? அடுத்து இது வந்து திருவள்ளுவரோட படம் இருக்கு. இது வந்து விளக்கு இருக்கு. சரியா? இந்த 4 படங்களுக்கும் உரிய தொடர் இந்த உரையாடல்ல இருக்கும். அதை நாம எடுத்து எழுதணும். சரியா? முதல் படத்தை பாருங்க. இவங்க வந்து சிலை செதுக்குறாங்களா, அதுக்கான சொற்றொடர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, இளமையில் கல்வி சிலையில் எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அதை வந்து நாம இதுல எழுதணும். சரியா? அடுத்து இதுல வந்து நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் கொடுத்துருக்காங்களா? இதற்கான தொடர் என்னன்னா, கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் எனலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அதை எழுதிக்கணும். சரியா? அடுத்து வள்ளுவர். வள்ளுவர் என்ன சொன்னாரு அப்படின்னு பாருங்க. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனால இதுல வந்து இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறினார் அப்படின்னு எழுதிக்கணும். சரியா? அடுத்து இது வந்து விளக்கு இருக்கா? விளக்கு வந்து என்ன செய்யும்? நமக்கு வந்து ஒளி கொடுக்கும். சரியா? மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு பெறச் செய்வது கல்வி. சரியா? அந்த வரிய அந்த தொடரை நாம எழுதிக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்க, இந்த சிலை செய்யறாங்களா, அதற்கு பக்கத்துல இளமையில் கல்வி சிலையில் எழுத்து அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது இந்த நாணயத்து பக்கத்துல என்ன எழுதணும்? கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் எனலாம். அடுத்து வள்ளுவர் இருக்காங்களா, வள்ளுவர் பக்கத்துல என்ன எழுதணும்? இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியுள்ளார். சரியா? இந்த விளக்கு இருக்குல்ல, விளக்கு பக்கத்துல என்ன எழுதணும்? மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளி பெறச் செய்வது கல்வியாகும் அப்படின்னு எழுதிக்கோங்க. சரியா? அடுத்து படித்து பார்ப்பேன் சரியான தெரிவுக்கு வண்ணமிடுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வாசிக்கலாம். தமிழரசி சொல்றாங்க, கல்வி செல்வமா பொருட்செல்வமா எது சிறந்தது என நீ நினைக்கிறாய் அப்படின்னு கேட்காங்க. மலர்விழி சொல்றாங்க, நான் கல்வி செல்வம் தான் சிறந்தது என்று கூறுவேன் அப்படின்னு சொல்றாங்க. தமிழரசி சொல்றாங்க, அதெப்படி அவ்வளவு திட்டவட்டமாக கூறுகிறாய் அப்படின்னு கேட்கறாங்க. உடனே மலர்விழி சொல்லுதா, கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் என்று பாரதிதாசனாரும் கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று திருவள்ளுவரும் கூறியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தமிழரசி சொல்றா, கல்வியின் சிறப்பை கூறிய திருவள்ளுவர் கூட பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றே கூறியிருக்கிறார். பொருட்செல்வம் இல்லை என்றால் நமது தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள இயலாது. கல்வி கற்பதற்கு கூட பணம் வேண்டுமல்லவா அப்படின்னு தமிழரசி சொல்றாங்க. உடனே அதற்கு மலர்விழி சொல்லுதா, பணம் பத்தும் செய்யும் என்பது எனக்கு தெரியும். வாழ்க்கையை நடத்துவதற்கு பணம் தேவைதான். பணம் படைத்தவருக்கு சொந்த ஊரில்தான் மதிப்பு. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர் அப்படின்னு சொல்லி உரையாடலை முடிக்கிறாங்க. சரியா? இப்போ இதுல 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க, அதற்கான பதிலளிக்கலாம். முதல் கேள்வி, கல்வி கற்காதவர் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் என்று கூறியவர் யார் அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் அப்படின்னு யார் சொன்னா? பாரதிதாசன் சொன்னார். சரியா? அதனால இதுல வந்து பாரதிதாசன் மூணாவது இதா இருக்கா, அதனால மூணாவதுல வண்ணமிடணும். அடுத்து இரண்டாவது கேள்வி, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை இத்தொடர்ல வள்ளுவர் எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல இரண்டாவது ஆப்ஷன்ல பாருங்க, பொருள் செல்வத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கிறார். இது வந்து பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அதனால பொருள் செல்வத்தை பத்தி தான் அவங்க முக்கியத்துவம் சொல்லியிருக்காங்க. கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கல, கல்வி இல்லாருக்கு உலகம் இல்லை அப்படின்லாம் சொல்லலை அவரு. சரியா? பொருள் செல்வத்துக்கு தான் முக்கியத்துவம் அளிச்சிருக்காரு. அதனால இரண்டாவது ஆப்ஷன். அதனால ஆவணால வண்ணமிட்டிருக்குங்க. அடுத்து மூன்றாவது, கல்லாதவர் இச்சொல்லின் எதிர்ச்சொல் எது? கல்லாதவர் அப்படிங்கிற சொல்லோட எதிர்ச்சொல் என்னது? கற்றவர். சரியா? இது மூணாவது ஆப்ஷன். அதனால ஈல வண்ணமிட்டுக்கோங்க. அடுத்து நான்காவது, களர் நிலம் என்பதன் பொருள். களர் நிலம் என்பதோட பொருள் என்னது? பயிர் செய்ய உதவாத நிலம். சரியா? அடுத்து களர் நிலத்திற்கு ஒப்பாவார் யார்? களர் நிலத்திற்கு ஒப்பாவார் கல்லாதவர். சரியா? அதனால இதுல வந்து ஆப்ஷன் 2 ஆவணா. அதனால ஆவணால வண்ணமிட்டுக்கோங்க. சரியா? அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நாம கல்வி செல்வமும் பொருள் செல்வமும் அப்படிங்கிற பாடத்தை நாம முழுசா புத்தகத்தில் உள்ளதை வாசிச்சிருந்தோம்னா நாம இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க முடியும். முதல் கேள்வியை பார்க்கலாம். பழைமை என்னும் சொல்லுக்கான எதிர்ச்சொல்லை எழுதுக. பழைமை என்னும் சொல்லுக்கான எதிர்ச்சொல் புதுமை. சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி, கல்வி குறித்து பாரதிதாசனார் கூறியதை எழுதுக. பாரதிதாசனார் கல்வி குறித்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பணம் சார்ந்த பழமொழிகளை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணம் சார்ந்த பழமொழிகள் என்னலாம்னா, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, பணம் பத்தும் செய்யும், பணம் இல்லாதவன் பிணம், பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும். அடுத்து கல்வியின் சிறப்பு குறித்து எழுதுக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கல்வி கற்காதவன் களர் நிலத்திற்கு ஒப்பாவான், கேடில் விழுச்செல்வம் கல்வி, கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கல்வி செல்வமே இம்மைக்கும் மறுமைக்கும் பயன் தருவது என்றும் அழியாதது. சரியா? இந்த 4 கேள்விகளுக்கும் உரிய பதில்கள் நம்மளோட புத்தகத்திலே இருக்கு. தெரியாதவங்க அதை போய் பார்த்துக்கணும். சரியா? அடுத்து ஓ அப்படியா அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, தேநீர் கடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியானதா அப்படின்னு பாருங்க. இது சரியாகத்தானே உள்ளது அப்படின்னு இந்த பொண்ணு சொல்றான். அதுக்கு இவங்க சொல்றாங்க, இந்த யானை சொல்லுது பாருங்க, இல்லை, தேநீர் என்றால் தேன் கலந்த நீர் என்று பொருள். இந்த நீ தே நீர் நீருக்கு வரும்ல, அது தேநீர் என்றால் தான் தேயிலை நீராகும். சரியா? இது என்னது? இந்த தேநீர்னா என்னது? தேன் கலந்த நீர். சரியா? அதனால நாம சரியா எழுதணும். தவறா இது வந்து தவறானது. சரியா? நாம இந்த காணொளியில கல்வி செல்வமும் பொருள் செல்வமும்ங்கிற பாடத்துல உள்ள 58வது பக்கத்துல இருந்து 62வது பக்கம் வரைக்கும் உள்ள கேள்விகளுக்கு விடையளிச்சிருக்கோம். அடுத்த காணொளியில அடுத்தடுத்த பக்கங்களுக்கு விடையளிக்கலாம். இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.